வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. சேத்துப்பட்டில் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை கொண்டாடி போளூர் தொகுதி பொறுப்பாளர் டாக்டர் எ.வ.வே. கம்பன் திமுக கொடியேற்றி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவில் போளூர் தொகுதி பொறுப்பாளர் டாக்டர் எ.வ.வே. கம்பன் திமுக கொடியை ஏற்றி வைத்து அன்னதானம் வழங்கினார். சேத்துப்பட்டு ஆரணி சாலையில் காமராசர் பேருந்து நிலையம் முன்பு தமிழக துணை முதல்வர், விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா நகர திமுக சார்பில் நடைபெற்றது. விழாவிற்கு மாநில மருத்துவர் அணி துணைத் தலைவரும் போளூர் தொகுதி பொறுப்பாளருமான டாக்டர் எ.வ.வே. கம்பன் தலைமை தாங்கினார். தலைமை செயற்குழு உறுப்பினர் ராஜ்குமார், மாவட்ட அவைத் தலைவர் ராஜசேகர், மாவட்ட துணைச் செயலாளர் பாண்டுரங்கன், சேத்துப்பட்டு பேரூராட்சி தலைவர் சுதாமுருகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அனைவரையும் திமுக நகர செயலாளர் முருகன் வரவேற்றார். திமுக மாநில மருத்துவர் அணி துணைத் தலைவரும் போளூர் தொகுதி பொறுப்பாளருமான டாக்டர் எ.வ.வே. கம்பன் திமுக கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்பு, அன்னதானம், தென்னங்கன்று ஆகியவற்றை வழங்கி சேத்துப்பட்டு பேரூராட்சி தூய்மை பணியாளர்கள் 40 நபருக்கு சீருடை வழங்கினார். நிகழ்ச்சியில் சேத்துப்பட்டு ஒன்றிய செயலாளர் மனோகரன், பெரணமல்லூர் ஒன்றிய செயலாளர் மனோகரன், மாவட்ட இலக்கிய அணி தலைவர் சேகர், மாவட்ட கலை இலக்கிய பகுத்தறி பேரவை அமைப்பாளர் ஏழுமலை, நகர அவைத்தலைவர் கருணாநிதி, நகர துணைச் செயலாளர்கள் வேளாங்கண்ணன், குட்டி என்ற தண்டபாணி, நகர பொருளாளர் ஆறுமுகம், மாவட்ட மருத்துவர் அணி அமைப்பாளர் சுரேஷ், மாவட்ட பிரதிநிதி புரட்சி கோதண்டம், தம்பி சுரேஷ், பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள் சரவணன், ரமேஷ், கதிரவன், ஏசுமுத்து, இளங்கோ, காளியப்பன், காதர், நவாப்ஜான், சிவாஜி, பாரதிதாசன், வினோத்குமார், சக்திவேல், ரவிச்சந்திரன், அருண்ராஜ், ரவிக்குமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர். G3 செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.